ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் கிரியை எனும் தலைப்பில் 10வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இறைவன் எவ்வாறு நம்மிடம் வந்து தங்குகிறான் என்பதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். கோணக்கன்று ஆயே குரைகழல் ஏத்துமின் ஞானக்கன்றாகிய நடுவே உழிதரும் வானக்கன்றாகிய வானவர் கைதொழு மானக்கன்றீசன் அருள் வள்ளம் ஆமே. கோணக்கன்று ஆயே குரைகழல் ஏத்துமின். இங்கே கோணக்கன்று என்றால் தாயை விட்டு பிரிந்த கன்று. எப்படி ஒரு தாயை விட்டு பிரிந்து தனியாக இருக்கின்ற இளங்கன்று தாயை அடைய தவித்து தேடி அலையுமோ, அதுபோல நாம் குரைகழல் ஏத்துமின் ஒலி செய்கின்ற தண்டை அணிந்துள்ள பரம்பொருளான சிவபெருமான் திருவடியை தேடி அலைந்து பணிந்து துதிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் ஞானக்கன்றாகிய நடுவே உழிதரும். அப்போது இறைவன் ஞானக்கன்றாகிய, அதாவது ஞானக்கண்ணாகிய அறிவை நம் புருவ நெற்றியில் காட்சியாக அளிப்பான் என்கிறார். நடுவே உழிதரும் என்பது புருவத்தின் நடுவே பரம்பொருளான இறைவன் காட்சி தருவான். வானக்கன்றாகிய வானவர் கைதொழு, பசுக்கூட்டம் என கருதப்படுகின்ற வானவர்களெல்லாம் இவ்வாறுதான் தேடி வந்து தொழுகின்றார்கள். எனவே மனிதனாகிய நாம் தேவர் நிலையை அடைய வேண்டுமெனில் தாயை பிரிந்த கன்றை போல பரம்பொருளை தேடி அலைந்து கண்டுபிடித்து துதிக்க வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் மானக்கன்றீசன் அருள் வள்ளம் ஆகுமே. வள்ளம் என்றால் கலம், அதாவது பாத்திரம். மாண்புடைய இடப வாகனத்தில் இறைவன் திருவருள் தங்கும் இடமாக உங்கள் உள்ளம் ஆகும். இங்கே நம்முடைய உள்ளத்தை இடப வாகனமாக, ஏனெனில் இடப வாகனத்தில் பரம்பொருளான இறைவன் அமர்ந்திருக்கிறான். இவ்வாறு நாம் அவனை நினைத்து பணிந்தால் நம்முடைய இதயமானது இடப வாகனமாக மாறி பரம்பொருளான சிவபெருமான் நம் உள்ளத்தில் வந்து அமர்வான் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கோணக்கன்றாயே குழைக்கழல் ஏத்துமின் ஞானக்கன்றாகிய நடுவே உழிதரும் வானக்கன்றாகிய வானவர் கைதொழு மானக்கன்றீசன் அருள்வள்ளம் மாமே.
தாயை விட்டு தனியாக இளங்கன்று தாயை அடைய தவித்து தேடி அலைவதைப் போல ஒலி செய்கின்ற தண்டையணிந்த பரம்பொருளான சிவபெருமானின் திருவடியை பணிந்து துதி செய்தால் இறைவன் ஞானக்கண்ணாகிய அறிவை உங்கள் நெற்றி புருவ நடுவில் காட்சியாக தருவான். இந்த நிலையில் பசுக்கூட்டங்களாக கருதப்படுகின்ற தேவர்களெல்லாம் எவ்வாறு தேடி வந்து தொழுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மாண்புடைய இடப வாகனத்து இறைவன் திருவருள் தங்கும் இடமாக உங்கள் உள்ளம் ஆகும். எனவே அவனை பணிந்து தொழுது துதித்தால் உங்கள் உள்ளத்தில் வந்து அமர்வான் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.